Hi friends, 2 carrot 2 muttai வச்சு டேஸ்டியான carrot egg fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 2 கேரட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். கூடவே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் துருவல், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகம், உப்பு சேர்த்து பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கணும். Carrot அரைக்கும் போது தண்ணீர் சேர்க்க வேணாம். கேரட்டை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நெக்ஸ்ட் இது கூட நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச கேரட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பேனை மூடி 5 நிமிஷம் கேரட்டை நம்ம வேக விடணும். ஸ்டவ் லோ ஹீட்லேயே இருக்கட்டும். அடிக்கடி மூடியை ஓப்பன் பண்ணி கேரட்டை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கேரட்டோட பச்சை வாசனை போய் கேரட்டும் நல்லா வெந்திருக்கும். அடுத்ததாக நம்ம பேனில் muttai சேர்க்கணும். அதுக்கு கேரட்டை பேனோட ஓரமாக இந்த மாதிரி விளக்கி வச்சுட்டு மிடில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு 2 முட்டையும் சேர்த்துடலாம். muttai மேலே கொஞ்சம் பெப்பர் தூவி ஃபஸ்ட்டு முட்டையை மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கணும். muttai வெந்ததும் கேரட்டோட முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழையும் தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான இந்த Carrot muttai பொரியலோட சூடான சாதத்தையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.